சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்த kabali திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வசூலாகும் என்றும் எதிர்பார்ப்பதால் இந்த படத்தின் வசூல் திருட்டு டிவிடி மற்றும் திருட்டுத்தனமாக இணையதளத்தில் ஒளிபரப்பு செய்வதால் பாதிக்கப்படக்கூடாது என்ற வகையில் நேற்று இந்த படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனுவில் kabali படத்தை சட்டவிரோதமாக வெளியிட காத்திருக்கும் இணையதளங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க மத்திய அரசுக்கு உத்தரவு வேண்டும் என்று அவர் கோரியிருந்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. நீதிபதி கிருபாகரன் இந்த மனுவை விசாரணை செய்த பின்னர் kabali திரைப்படத்தை சட்டவிரோதமாக வெளியிடும் இருநூத்தி இருபத்தி ஐந்து இணையதளங்களை முடக்க மத்திய அரசுக்கு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். மேலும் kabali படத்தை கேபிள் டிவி மற்றும் பேருந்துகளிலும் ஒளிபரப்ப அவர் தடை விதித்தார். நீதிபதியின் இந்த உத்தரவு காரணமாக தயாரிப்பாளர் உள்பட படக்குழுவினர் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.